வணக்கம். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியுடைய ஜூலை மாத ராசி பலன் பகுதியில் ரிஷபராசியினருக்கான பலனை பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்தவரை ஜூலை மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட மனநிலை உங்களுக்கு அமையும், உங்களுடைய மனநிலையை நீங்கள் எந்த மாதிரி மாற்றிக்கிட்டால் வரக்கூடிய சங்கடங்களை தவிர்க்கலாம், இது எல்லாமே இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். முன்னதாக சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜூலை மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசினரே முதலீடு செய்வதை தவிர்க்கணும். எப்போவுமே ரிஷபராசியை பொறுத்தவரை பணத்திற்கு, அதாவது வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. வருமானம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், உங்கள் கையை கடிக்காத அளவுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அகலக்கால் வைக்கக்கூடாது. இருக்கக்கூடிய வருமானத்தை நான் பெருக்க போகிறேன், இன்னும் அதிகப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி பெரிதளவில் முதலீடு செய்யாமல் இருக்கக்கூடிய வருமானத்திற்கு ஏற்ற வகையில் செலவு செய்ய பழகுங்க. அதிகப்படியாக உணர்ச்சி வசப்படாதீங்க. தேவையற்ற ஒரு பயத்தை குறைச்சிக்கோங்க. இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தேவையற்ற ஒரு கற்பனை, சரிங்களா? ஆக ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதம் ஒரு நல்ல மாதம்தான். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வேலை, குடும்பம், அதுக்கப்புறம் உங்களுடைய பிள்ளைகள் விஷயம், பெரியவங்க, உடல் ஆரோக்கியம், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு பயமானது உங்களுக்கு வரும். அந்த அளவிற்கு ஒரு குழப்பத்திற்கு உள்ளாவீங்க. இந்த குழப்பம் அப்படின்றத நீங்கள் தவிர்த்துடணும். குறிப்பாக வேலையில் வேலை நல்ல விதமாக இருக்குது. நீங்கள் தான் என்ன பண்ணுவீங்க, இந்த வேலையை விட்டுடலாமா, வீட்டுக்கு போயிடலாமா, வேலையில் நம்மளை பற்றி தவறாக சொல்கிறாங்க, இப்படி உங்களை நீங்களே நினச்சிக்குவீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்காது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலையை விட்டுருப்பீங்க, பழைய வேலைக்கே போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும். அல்லது ஒரு பெரிதளவில் முதலீடு செய்து ஒரு கடை ஒன்று வைக்கலாம், அல்லது பெரிதளவில் வீடு வந்து வாங்கலாம் அல்லது விற்கலாம். இந்த மாதிரியான யோசனைலாம் வரும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து சேர்க்கை என்பது உண்டாகும். ஆனால் முதலீடு செய்வதை கண்டிப்பாக ரிஷபராசினர் தவிர்க்கணும். ஆடை ஆபரண சேர்க்கை என்பது உண்டு. ஏன்னா எப்போவுமே ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த தங்கத்தில் முதலீடு செஞ்சால் உங்களுக்கு பெருகும். தங்கம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய செல்வம் வந்து சேரும் ரிஷபராசியை பொறுத்தவரை.
வேலையில் யார் சொல்கிறதையும் ரொம்ப பெரிதாக மனசில் உள்வாங்கிக்காதீங்க. அவங்க சொல்கிறது சொல்லட்டும், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்களை நீங்களே தரக்குறைவாக எண்ணிக்கொள்ளாதீங்க, உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள், அவ்வளவுதான். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஆதரவாக அவங்க செயல்படுவாங்க. உங்களுடைய சொல்லுக்கு மதிப்பு இருக்கும். வெளியில் காட்டிக்கலனாலும் உங்களை அவங்க மரியாதையாக நடத்துவாங்க. உங்களை நீங்களே என்ன பண்ணக்கூடாது, மதிப்பு குறைவாக நினைத்து கொள்ளக்கூடாது. இப்போ பெண்ணுக்கு வரன் தேடுறீங்க, பிள்ளைக்கு வரன் தேடுறீங்க, இந்த சமயத்தில் திருமணம் சார்ந்த முயற்சியில் இறங்கலாமான்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டு பேருக்குமே குரு பலன் இருக்கான்னு பாருங்கள். தசா புத்தி சரியாக இருக்குதா, சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்த பிறகு அதற்கேற்ற வரன் என்பது வரும். அப்போ நீங்கள் திருமணம் சார்ந்த நிகழ்ச்சிகளை இறங்கலாம். பிள்ளைகளை பொறுத்தவரை கல்வியில் ஒரு நல்ல ஏறுமுகம் ரிஷபராசியில். ரொம்ப நாளாக இதை தான் நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இப்போது நடக்கும். மாணவர்களே, ஒரு சரியான கைடு, ஒரு சரியான நபரின் துணை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வளமாக மாற்றிக்கொள்ளணும். எதிர்காலம் சிறப்பாக அமையணும் அப்படின்னும் போது உங்களை நீங்கள் குழப்பிக்கொள்ளாமல் தெளிவான ஒரு முடிவை எடுங்க, நம்பிக்கையோடு எடுங்க. சரியான நபருக்கிட்ட ஆலோசனையை கேளுங்க. உங்களுடைய விருப்பம் எதில் இருக்குது அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் நீங்கள் ஈடுபடணும். குடும்ப தலைவிகளை பொறுத்தவரை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆடை ஆபரண சேர்க்கை என்பது உண்டாகும். குறிப்பாக பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை உண்டாகும். மனமான அதிகப்படியான வேலை சுமையால் கொஞ்சம் விரக்தியான ஒரு நிலை என்பது இருக்கும். எதுவும் நடக்க மாட்டேன்து, நீங்கள் நினச்ச நேரத்துக்கு அது உடனடியாக நடக்கணும்னு விருப்பப்படுவீங்க. ஆனால் அது கொஞ்சம் காலதாமதமாகும். அது உங்களுக்கு ஒரு சோதனையான ஒரு காலகட்டம் போல் தோணும். ஆனால் அப்படி கிடையாது. ஒரு நல்ல ஒரு மாற்றம் என்பது கண்டிப்பாக இருக்குது. ஜூலை மாதத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல மாதம் பெண்களை பொறுத்தவரை. உங்களுடைய விருப்பம் நடக்கும். உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. ஆகையால் நீங்கள் பெரிதாக கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாதுங்க. பெரியவர்களை பொறுத்தவரை கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு இருக்கணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ண விரும்புவீங்க, ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்லலாம் அப்படின்னு விருப்பப்படுவீங்க. தாராளமாக போயிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு நிலை என்பது இருக்குது. கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உடல் அளவில் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன ஒரு குறைபாடு தான். ஒரு 2-3 நாள் ஒரு பெயின் இருக்கும், அவ்வளவுதான். கழுத்து வலி, தொண்டை இது சார்ந்த ஒரு சின்ன சின்ன பெயின், அவ்வளவுதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்புக்கு கிடையாது. ஆக ரிஷபராசியை பொறுத்தவரை ஜூலை மாதம் ஒரு நல்ல மாதம். குழப்பமான மனநிலையை விட்டுட்டு எல்லாத்துலேயும் ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். ஆக ஜூலை மாதம் 2024 நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நம்பலாம். பதிவை முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரைவிலேயே சந்திக்கலாம். வணக்கம்ங்க.